ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபேன்சி கிச்சனில் சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு வந்து தேங்காய் திரட்டிப்பால் அல்வா செய்வோம். யாரும் இது வரைக்கும் செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு ஐம்பது கிராம் paasi parupu எடுத்து இந்த மாதிரி வறுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுக்குவோம். ஒரு தேங்காய், முழு தேங்காய் பெருசாக எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பருப்பையும் அதையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். பாதி தேங்காய் போட்டு அரைச்சிருக்கேன் பருப்போட. மிச்சம் பாதி தேங்காவை அடுத்த பேஜில் போட்டு அரைச்சிக்குவோம். ரெண்டு தேங்காய் ரெண்டு தடவையாக ஒரு தேங்காய் பருப்பையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. இதுக்கு வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்துருக்கோம் நம்ம. இந்த வெல்லத்தை ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிக்கலாம். பாகுபதம் தேவையில்லை, மண் கல் வருங்கிறதுக்காக காய்ச்சி வேறு சட்டியில் அந்த மாதிரி மாற்றி வடித்து ஊற்றிக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதை எடுத்து போட்டுக்கலாம். பருப்பும் தேங்காயும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இது எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், வெள்ளை தண்ணியுமே இதை அரைச்ச பேஸ்ட்டுமே போதும். நல்லா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம் இதுக்கு இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்கு. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்குவோம். எல்லாம் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கொதித்து வரணும். இது வந்து போடுறது அரிசி மாவு, உப்பு ரெண்டையும் போட்டாச்சு. நல்லா கொதித்து வரணும். நல்லா சுருள சுருள நல்லா கிண்டி விடுங்க. இது அடி பிடிக்காது. நான் சில்வர் கடாயில் தான் வச்சு நான் கிண்டுறேன், அடி பிடிக்காது இது. நல்லா அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. தேங்காயிலே எண்ணெய் இருக்கனால அது அடி பிடிக்காது, ஒட்டாது. ஒரு எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து ஒரு ஐம்பது மில்லி எடுத்து வச்சுருக்கோம். அதில் பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு போட்டு வதக்கி இது ஊற்றுவோம். இந்த எண்ணெய் நெய் தான் இதுக்கு தேவையான அளவே போதும், ஜாஸ்தி ஊற்ற வேணாம். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு இந்த மாதிரி சுருள சுருள கிண்டி எடுத்தால் டிஃப்ரெண்ட்டான அல்வா ரெடி ஆயிரும். தேங்காய் திரட்டுப்பால் அல்வா. நீங்கள் உங்கள் வீட்டில் இதே போல் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். எப்படி வந்துருச்சு பாருங்கள். இந்த தூள் இருந்துச்சு அதையும் போட்டாச்சு. பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு உடச்ச தூள் இருந்துச்சு, அதையும் இதில் போட்டிருக்கோம். வேறு எதுவும் போட்டோம்னு நினைக்காதீங்க. எண்ணெயில் போட்டு வறுத்தா கருத்து போயிரும்னு தனியாக எடுத்து போட்டுக்கிறோம். இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் எல்லாமே டிஃப்ரெண்டான சமையல் தான் செஞ்சு போகிறோம், டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில். இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யுங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நிறையா செஞ்சுக்குங்க. அப்படி செஞ்சு பழகுனா தான் நான் எல்லா ஸ்வீட்டுமே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு பார்த்துட்டு நல்லா வந்தால் தான் மறுபடியும் நிறையா செய்வோம். இப்போ வந்து அடிக்கடி செய்கிறதா எங்கள் வீட்டில் உங்களுக்கு இதை செஞ்சு காமிக்கிறோம். ரெடி ஆயிடுச்சு அல்வா. இதே போல் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.